என்ன பண்றீங்க? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் எனது அன்பு தம்பி செந்தில்நாதன் அவர்களை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்க நமது கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழர் தேசம் கட்சி, கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் என 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராக நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அருமை சகோதரர் செந்தில்நாதன் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுறார். தம்பி, தமிழர் தேசம் கட்சி ஓரமா வச்சுக்கிட்டா எல்லாரும் பார்க்கணுமா? எல்லாரும் பார்க்கணும், அதெல்லாம் மறைக்குது. அங்க பாரு, சகோதர சகோதரிகள்லாம் நிற்கிறாங்க. இருங்க, அப்புறம் கடைசியா உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதம வேட்பாளர் இந்தியாவை 10 ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பாக ஆட்சி செய்து வருகின்ற மோடி அவர்கள். நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரதம வேட்பாளர் பிரதமர் நரேந்திர மோடி. சரிதானே? இப்ப இங்க போட்டியிடுற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பழனிசாமி சொல்லுவார, அந்த கட்சியுடைய அந்த கூட்டணி மெகா கூட்டணியில வந்து சொல்றாரு. என்னங்க அந்த கூட்டணியின் வேட்பாளர் புரட்சி தலைவர் கண்ட சின்னத்துல இன்றைக்கு துரோகிகள் கையில் அபகரித்து வைத்திருக்கிற அந்த சின்னத்தை தூக்கிட்டு வராங்களா? யாரை பிரதமர்னு சொல்லி ஓட்டு கேட்க வந்திருக்காங்க? யாரா இங்க வேட்பாளர் நிற்கிற மணல் அவர் ஆக்க போறாங்களா? ஏன்னா நிற்கிறது தமிழ்நாட்டில் 33 தொகுதியோ 32 தொகுதியோ. இவங்க ஜெயிச்சு யார் பழனிசாமி ஆக்க முடியுமா? யார் ஆக்க போறாங்க? இங்க விஜயபாஸ்கர் இருக்காரு, நம்ம சகோதரர், அவர் ஆக்க போறாங்களா? இல்ல இந்த கேண்டிடேட்டே ஆக போறாரா? இந்தியா ஃபுல்லா மணல் எல்லாம் ஆறுகள் குளங்கள் எல்லாத்தையும் சரியா பார்த்துருவாரு இல்ல? அதை யாராவது தடுக்க வந்தா தலையை முடிச்சிருவாரு. சரிதானே? எப்பேற்பட்ட தலைவர் பழனிசாமி, அதுக்கு ஏற்ற வேட்பாளர். சரியா இல்லையா? நம்ம கூட்டணிங்கிறது கம்பீரமான பிரதமர் மோடி, அவர் கூட்டணியில வேட்பாளர் தலைவர் செந்தில்நாதன், கம்பீரமான வேட்பாளர். இவர் ஏதாவது குறை சொல்ல முடியுமா? படித்தவர், பண்பாளர், யாரையும் பிரச்சனை பண்ணாலும் தொழில் செய்யக்கூடியவர். நமது மாவட்ட கழகத்திலே வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார். திமுக கூட்டணி உதயசூரியனை தூக்கிட்டு வருவாங்க. இங்க வேற ஏதாவது சின்னத்தில் நிற்கிறாங்க, தெரியல எனக்கு. அவங்க யாரை பிரதமர்னு சொல்ல போறாங்க? வைகோவை சொல்ல போறாங்களா? இல்ல ஸ்டாலினை சொல்ல போறாங்களா? யாருக்கு அவங்க இந்தி கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர்? நான் கேட்கறது சரிதானே? நம்மளுக்கு நம்ம கூட்டணிக்கு தலை இருக்கு. கம்பீரமான சிங்கம் போன்ற மோடி அவர்கள். திமுக கூட்டணிக்கு யாரு பாராளுமன்ற அந்த கட்சி ஜெயிச்சா பிரதமர் வேட்பாளர் பழனிசாமி சொல்றார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அதை கூட ஒழுங்கா சொல்ல தெரியாது அந்த ஆளுக்கு. அந்த கூட்டணிக்கு யாரு? ராமாயண புகழ் சேக்கிழார். அவர் யாரு? அவர் ஆக போறாரா? அவரும் நீங்க சொல்றதுதான் கரெக்டு. நான் மேல இருந்து சொல்ல முடியாது, கீழே இருந்து கரெக்டா சொல்லுவேன். திரு ஸ்டாலின் அவர்கள் பாஷையில சொல்லணும்னா திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க. சரியா இல்லையா? அதாவது இன்றைக்கு ஆளுகின்ற திமுக மீது மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். படு சந்தோஷமா தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதியெல்லாம் ஒண்ணு கூட நிறைவேற்றல. ஸ்டாலின் அன்னைக்கு வாக்கிங் போறப்பே ஒரு அம்மா பிடிச்சி கேட்டுச்சு, பக்கத்துல செக்யூரிட்டி எல்லாம் இருக்கிறப்ப. இப்ப நான்லாம் வரல, தனியா வர்றேன், ஏதோ வர முடியுமா? வந்தா தாய் கூட கேட்பாங்க, அப்பா குடும்ப தலைவிக்கு என்னப்பா தகுதி வச்சிருக்கேன்? சரிதானே? தேர்தல் வாக்குறுதியில அவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய். இப்ப குடும்ப தலைவினா அது தகுதி வேணும். குடும்பத்துக்கு தலைவி நீங்க, உங்களுக்கு என்ன தகுதி வேணும்? நீங்க ஐஏஎஸ் படிச்சா நீங்க உங்கள்கிட்ட போய் 1000 ரூபாய் கேட்க முடியும்? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே வைக்கிறது இல்லை, அதுக்கே தலைவர் கிடையாது. அப்புறம் எங்க எக்ஸாம் வச்சு இவர் எழுதி? இன்னும் சொல்ல போனா சம வேலைக்கு சம ஊதியம் அப்படி கொடுப்போம்னு சொல்லி இன்றைக்கு வேலையில் இருக்கிறவங்களை அந்த பாகுபாடை கலைஞர் எல்லாமே பண்ணல. அதுபோல ஏற்கனவே ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, பகுதி நேர ஆசிரியர்களாக இருந்தவங்க, அவர்களெல்லாம் நாங்க நிரந்தர ஆசிரியர்களாக பண்ணல, எல்லாம் போராடுறாங்க. அதுபோல ஆசிரியர் தேர்வு எழுதி அதை பாஸ் பண்ணி 10 வருஷமா வெயிட் பண்றவங்களுக்கு வேலை கிடைக்கல. இது விவசாயிகள், ஆசிரியர்கள், குடும்ப தலைவிகள், அரசு ஊழியர், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என்ன சொன்னாங்க? கொரோனா நேரத்தில் கஷ்டப்பட்டு பணியாற்றினவங்க, டெம்பரரியா உள்ளவங்க எல்லாம் நிரந்தரமா ஆக்குனார். அதையும் செய்யல. இது போல எதையுமே செய்யல. இன்னும் சொல்ல போனா அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு வந்த தாலிக்கு தங்க சட்டம் காலி. இது போல பள்ளி செல்லும் மாணவ மாணவியருக்கு இலவச சைக்கிள் காலி, மடிக்கணினி வழங்குகிற திட்டம் காலி. சரிதானே? இது போல அம்மா உணவகம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், தொட்டில் குழந்தை திட்டம், விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம், விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டம், மகளிர் சுய உதவி குழு திட்டம், அம்மா திருமண மண்டபங்கள், அம்மா குடிநீர், மருந்தகம், சிமெண்ட், ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா ஆடு மாடு வழங்கும் திட்டம், அது மாதிரி இளைஞர்களுக்கு உடல் திறனை வளர்க்கிறதுக்கு அம்மா பயிற்சி கூடம். ஆனா இவர் என்ன பண்றாரு? திமுக இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு, வருத்தத்தோட பேசுறாரு. தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி உதவியோட இன்றைக்கு மூளை முழுக்கெல்லாம் போதை மருந்து வியாபாரம் நடக்கிறது பேசுறார். பேசுறாரா இல்லையா? அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கின்ற மனநிலை இருக்காங்க. திமுக கோபத்தில் இருக்காங்க. எப்படி பழனிசாமி அவர் அண்ணா திமுக பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் 4 வருஷம் ஆட்சியில் இருந்தப்ப அவர் செய்த ஊழல் முறைகேடுகள்லாம் அவர் மேல கோபப்பட்டு மக்கள் திமுக திருந்திருக்கு வாக்கு அளிச்சாங்க. திமுக திருந்தவே மாட்டோம்னு நீங்க செய்யறப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு பாடம் புகட்டுறோம், அதனால மோடி அவர்களின் கூட்டணிக்கு வாக்களிப்பதுதான் சரி என்று நமக்கு வர்ற வாக்குகளை திமுக என்ன கேட்கிறார் பழனிசாமி கேட்டு கூட்டணி வைத்திருக்கிறாங்க, நல்ல கூட்டணி.